மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய 42 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை தன்னிச்சையாக அறிவித்தார். இதை காங்கிரஸ் எதிர்பார்க்க, பிஜேபி, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மூன்றையும் நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
মনে রাখবেন, তৃণমূল ভার্সেস বিজেপি, এখানে কংগ্রেস সিপিএম ওদের সাথে লড়াই চলবে।
ஆனால் இந்த மூன்று பேரும் ஒரே கூட்டணிக்குள் இருப்பார்கள். இதை கூட்டணி என்று நாமும் நம்ப வேண்டும். அது இந்தியனுடைய தலையெழுத்து. இது வங்க மக்களுக்கும் வெளியாட்களுக்கும் இடையிலான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். சத்ருகன் சின்ஹா, யூசுப் பதான், கீர்த்தி ஆசாத் இவங்களுக்கு எல்லாம் டிக்கெட் கொடுத்திருக்கீங்களே, இவங்கள வெளியாட்கள் இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். இப்ப உங்க ஹஸ்பண்ட் மோடிக்கு ஆதரவா பேசுறாருன்னா அன்னைக்கு நைட்டு சாப்பாடு போடாதீங்க அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கு.
अगर आपका पति कहे मोदी तो बोलना शाम का खाना नहीं मिलेगा।
கேஜ்ரிவால் பண்ணுகிற இந்த உத்தி எல்லாம் ஏன் ஒர்க் அவுட் ஆகாதுன்னா, டெல்லி எலக்டரேட் மாஸ் சைக்காலஜி அப்படிங்கிறது in favour of Modi.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இண்டி கூட்டணியை இல்லாமல் செய்து விட்டாரே மம்தா.
வணக்கம் நண்பர்களே. மம்தா பானர்ஜி இண்டி கூட்டணியை இல்லாமல் ஆக்கி இருக்கிறார். அதன் தலையில் இடியை இறக்கி இருக்கிறார். நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பிரிகேட் பரேடு மைதானத்தில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல வச்சு அவர் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய 42 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை தன்னிச்சையாக அறிவித்தார். இதை காங்கிரஸ் எதிர்பார்க்க, அவர் அறிவித்த அந்த 42 வேட்பாளர்கள்ல 16 பேர் அப்படியே இருக்காங்க, சிட்டிங் எம்பிஸ், அவங்க கண்டினியூ ஆறாங்க. 26 தொகுதிகளுக்கு புதுமுகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதுல நடிகர் சத்ருகன் சின்ஹா, கிரிக்கெட்டர் யூசுப் பதான், கிரிக்கெட்டர் கீர்த்தி ஆசாத் இவர்களெல்லாம் உள்ளே வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் தொகுதி ஒதுக்கப்பட்டு இருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில். அதே போல சந்தேஷ் காளி சம்பவம் நடந்தது இல்லையா, சர்ச்சைக்குரிய பல்வேறு விஷயங்கள் நடந்தன. அந்த சந்தேஷ் காளி வரக்கூடிய பசீர்ஹட் தொகுதியில அதனுடைய எம்பியாக இதுவரை இருந்த நடிகை நுஸ்ரத் ஜஹானுக்கு இந்த முறை சீட்டு வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக ஹாஜி நூருல் இஸ்லாம் களமிறக்கப்பட்டு இருக்கிறார். அங்க பேசின மம்தா பானர்ஜி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்னன்னா, இண்டி கூட்டணி அப்படிங்கிறது தேசிய அளவுல எங்களுக்கு சம்மதம், தேசிய அளவில் அந்த இண்டி கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருப்போம். மாநில அளவுல அப்படின்னு வந்தாச்சுன்னா பிஜேபிக்கு எதிராக எப்படி நாங்கள் களமிறங்குகிறோமோ அது போலவே காங்கிரசுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராகவும் நாங்கள் களமிறங்குவோம். பிஜேபி, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மூன்றையும் நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
মনে রাখবেন, তৃণমূল ভার্সেস বিজেপি, এখানে কংগ্রেস সিপিএম ওদের সাথে লড়াই চলবে। তৃণমূল কংগ্রেস এখানে বাংলায় একা লড়বে, আসামেও লড়বে, ইউপিতেও লড়বে। একটা সিটে অখিলেশের সাথে কথা হয়েছে।
இந்திய கூட்டணியில காங்கிரசும் இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கிறது, திரிணாமுல் காங்கிரசும் இருக்கிறது. ஆனால் மேற்கு வங்கத்துக்குள்ள திரிணாமுல் காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சிகளையும் வீழ்த்தும். இந்த இரண்டு கட்சிகளும் இனி ஒன்று சேர்ந்து திரிணாமுல் காங்கிரஸை வீழ்த்தும். ஆனால் இந்த மூன்று பேரும் ஒரே கூட்டணிக்குள் இருப்பார்கள். இதை கூட்டணி என்று நாமும் நம்ப வேண்டும். அது இந்தியனுடைய தலையெழுத்து. ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடுவதற்காக ஒரு கூட்டணி. உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு அலையன்ஸ் நீங்க பார்க்கணும். ஏன்னா கூட்டணிங்கிறதே ஒருங்கிணைந்து போட்டியிடுவதற்கான ஒரு மெத்தடாலஜி, அதற்கான ஒரு மெக்கானிசம். இப்ப தமிழ்நாட்டுல டிஎம்கே கூட்டணி இருக்கு. இப்ப டிஎம்கே போட்டியிடுகிற இடத்துல அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களமிறங்குமா? அப்படி களமிறங்கிட்டு ஆனால் நாங்கள் இரண்டு பேருமே டிஎம்கே கூட்டணியில் தொடர்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி சொன்னால் அது எவ்வளவு நகைப்புக்குரியதா இருக்கும். ஆனா இந்திய கூட்டணியில அது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. இப்ப கேரளால அதான் நடக்க போகிறது. கேரளால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் ஒருவர் ஒருவர் எதிர்த்து போட்டியிடுவார்கள். இந்த ரெண்டு பேர்ல யாரு ஜெயிச்சாலும் கடைசியில் இந்திய கூட்டணிக்கு வெற்றி கிடைத்ததாக இவர்கள் சொல்லுவார்கள். அதையும் மீடியா ஒரு கேள்வியும் கேட்காமல் பதிவு செய்யும். இப்ப அது போலவே இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் இவர்களை எதிர்த்து போட்டியிடும். இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் எதிர்த்து ஜெயிச்சாலும் சரி, திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் வென்றாலும் சரி, எல்லாம் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றதாக வந்து கொண்டே இருக்கும். மீடியாக்கள் கேள்வி கேட்காமல் அந்த தகவலை தந்து கொண்டே இருக்கும். இது இப்படிப்பட்ட ஒரு வினோதமான ஒரு சிச்சுவேஷன். இவர் இந்த விதமாக மம்தா பானர்ஜி 42 தொகுதியிலையும் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொன்னதும் உடனே அதிர் ரஞ்சன் சௌத்ரி, அவர் வந்து மம்தாவுடைய தீவிரமான எதிரி, அவர் சொல்லி இருக்கிறார், இடி ரெய்டு அது இது எதுவும் தயவு செய்து பண்ணிடாதீங்கன்னு சொல்லி இந்த முடிவெடுத்ததன் மூலமா மோடிக்கு பிரதமர் அலுவலகத்துக்கு மம்தா பானர்ஜி மெசேஜ் அனுப்பி இருக்கிறார். தயவு செய்து தேர்தல் வரைக்குமாவது விட்டு வைங்க, இந்த மாதிரி நீங்க கண்டினியூஸா ரெய்டு பண்ணா நாங்க என்னத்துக்கு அது, ஏற்கனவே சந்தேஷ் காலி சம்பவம் வேற நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி இரண்டு கரங்களையும் தூக்கி சரணாகதி அடைந்து விட்டார் மோடியிடம் அப்படின்னு சொல்லி அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்லியிருக்கு. இந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்றதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கு. அதிர் ரஞ்சன் சௌத்ரி அங்க இருக்கக்கூடிய பெர்ஹாம்பூர் தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார். அந்த வெஸ்ட் பெங்கால்ல களநிலை என்னவாக மாறினாலும் சரி, அந்த பெர்ஹாம்பூர் இருக்கிற அந்த ஒரு தொகுதியில மட்டும் தொடர்ந்து காங்கிரஸ் வென்று வருகிறது. அதிர் ரஞ்சன் சௌத்ரி வெற்றி பெற்று வருகிறார். 1999 இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதிர் ரஞ்சன் சௌத்ரி அதுல வெற்றி பெற்று வருகிறார். இப்போ அந்த தொகுதியில அவருக்கு எதிராக கிரிக்கெட்டர் யூசுப் பதானை களமிறக்கி இருக்கிறார் மம்தா பானர்ஜி. அதை நாம் கவனிக்கணும். இதுக்கிடையில மல்லிகார்ஜுன கார்கே ஒன்று சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி மம்தா அவர்கள் செய்திருக்க கூடாது, தன்னுடைய முடிவை பரிசீலனை செய்யணும், மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இன்னும் கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கின்றன, வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் வரை கூட்டணிக்கான சாத்தியங்கள் உண்டு அப்படின்னு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு லாஸ்ட் டே வரைக்குமே மல்லிகார்ஜுன கார்கே ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கார். அதே நேரத்துல ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி தன்னிச்சையாக அறிவித்தது என்பது விரும்பிய பலனை தராது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதற்கிடையில அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர், லோக்கல் லீடர், அவர் என்ன சொல்லியிருக்கார்? விரும்பிய பலனை தராதுன்னா யார் விரும்பிய பலனை தராது? காங்கிரஸ் விரும்பிய பலனை தந்திருக்காது, அவ்வளவுதான். நீங்க விரும்பின பலனை நாங்க தரணும்னு என்ன இருக்கு? இது நாங்கள் விரும்பிய பலனை எங்களுக்கு நிச்சயமாக தரும், அதுபோது எங்களுக்கு. நீங்கள் விரும்பிய பலனை நாங்கள் தர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயராம் ரமேஷுக்கு அவர் ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார். ஆக எல்லாருமே கலகலத்து போயிருக்கிறார். பட் அதே நேரத்துல மம்தா பானர்ஜி இதை திடீர்னு புதுசா ஒண்ணும் செஞ்சிடல. ஏற்கனவே அவர் வந்து 42 தொகுதிகளிலும் நாங்கள் எங்கள் வேட்பாளர்களை அறிவிப்போம்னு சொன்னார். சொன்னதுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை தொடர்கிறது, அது தொடர்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லி கொண்டிருந்தார். ராகுல் காந்தி வெஸ்ட் பெங்கால்ல நடைப்பயணம் மேற்கொண்ட போது அந்த நடைப்பயணத்தில் மம்தா பானர்ஜி பங்கேற்கவில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. சோ அதுவே சிக்னல் தான். சோ ஏற்கனவே அவர் சுட்டி காட்டியிருந்தார், சொல்லி இருந்தார் மம்தா பானர்ஜி, அதை திரும்ப செய்து காட்டியிருக்கிறார் பிராக்டிகல். சோ மம்தா பானர்ஜியை பொறுத்த அளவுல அவர் சொன்னதை செய்திருக்கிறார், அவர் எதுவும் மாற்றி பேசல. என்ன காரணம் அப்படின்னா, காங்கிரஸ்க்கு 3 சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல கேட்கப்பட்டது. மம்தா பானர்ஜி 2 சீட் தான் தருவேன். காங்கிரஸ் ஏற்கனவே 2 சீட் ஜெயிச்சிருக்கு அந்த சீட். சோ மம்தாவோட உதவி இல்லாமல், யாருடைய உதவியும் இல்லாமல் காங்கிரஸ் ஏற்கனவே 2 சீட்டு ஜெயிச்சிருக்கு. அப்படிங்கிறப்போ ஜெயிச்ச அந்த 2 சீட்டை நீங்க என்ன எங்களுக்கு பெருசா தூக்கி தர்றது? நீங்க தள்ளைனாலும் அந்த இடத்துல நாங்க ஜெயிக்கத்தான் போறோம், அதை தவிர்த்து தான் கூடுதலா கேட்கிறோம், அதை நீங்க தாங்க அப்படின்னு காங்கிரஸ் தரப்பில் கேட்கப்பட்டது. ஆனா அதை மம்தா பானர்ஜி முடியாதுன்ட்டாங்க. மம்தா பானர்ஜி என்னன்னா, தன்னுடைய கேண்டிடேட்ஸ் நிறைய லோக்சபால போகணும், தோற்க போகிற ஒரு கட்சிக்கு எதுக்கு இத்தனை தொகுதிகளை தாரை வார்த்து? இன்னொன்னு, காங்கிரஸோட பிஜேபி நேருக்கு நேர் மோதினால் பிஜேபி ரொம்ப எளிதாக வென்றுவிடும். எனவே காங்கிரசுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க ஒதுக்க பிஜேபியினுடைய வின்னபிலிட்டியை கூட்டியதாக மாறிவிடும். இது மம்தா பானர்ஜியுடைய கண்ணோட்டம். அப்போ பிஜேபியுடைய வின்னபிலிட்டியை குறைக்கணும்னா, அது வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்களை மட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அதுக்கு இருக்கிற ஒரே வழி நேரடியா திரிணாமுல் காங்கிரஸை களமிறக்குறது. எல்லா இடத்துலயும் திரிணாமுல் காங்கிரஸ் போட்டிடுறோம், என்ன வேணாலும் சரி பாத்துருவோம் ஒரு கை அப்படின்னு இது பண்றோம். இதை விட்டுட்டு காங்கிரஸுக்கு 7-8 சீட்லாம் கொடுத்தால் அல்வா போல பிஜேபி சாப்பிட்டு போயிடுவாங்க. இதுதான் மம்தா பானர்ஜியுடைய பயம். இப்ப இதுக்கு மத்தியில இந்த எலெக்ஷனை இவங்க என்ன டைரக்ஷன்ல கொண்டு போக போறாங்க, மம்தா பானர்ஜி என்ன ஐடியா வைத்திருக்கு? இப்ப இங்க 2014 ஜெயலலிதா வந்து மோடியா லேடியான்னு கேட்டாங்க இல்லையா, இப்ப அதே ஸ்லோகனை மம்தா பானர்ஜி வைத்திருக்கிறார். மோடியா தீதியா அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனோட திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறது. இல்ல மம்தா பானர்ஜியுடைய உறவினரும் திரிணாமுல் காங்கிரசுடைய நம்பர் 2வாக இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி அவர் ஒன்று சொல்லி இருக்கிறார். என்ன அப்படின்னா, இது வந்து வங்க மக்களுக்கும் வெளியாட்களுக்கும் இடையிலான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதாவது மோடி உட்பட அத்தனை பேரையும் அவங்க வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க, வெளியாட்கள், they are not Bengalis அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை அவர் கிளப்பி விடுகிறார். அதாவது ஒரு மாநிலவாதம், நாம் வங்காளிகள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறது, அதன் மூலமா எமோஷனலா மக்களை வைக்கிறது. ஸோ இப்ப பிஜேபி வந்து ஒரு தேசியவாதத்தை முன்வைக்கிறப்போ அதற்கு மாற்றாக திரிணாமுல் காங்கிரஸ் சைட்ல இருந்து ஒரு மாநிலவாதம் முன்வைக்கப்படுது. அதனால அவர்கள் வெளியாட்கள், நாம் வங்க மாநிலத்தோர், நாம் வங்காளிகள். சோ வங்காளிகள் வெர்சஸ் வெளியாட்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பைனரியை கொண்டு வர்றதுக்கு அபிஷேக் பானர்ஜி முயற்சி செய்கிறார். ஆனா அதே நேரத்துல இப்போ பிஜேபியுடைய IT wing Amit Malviya ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பி இருக்கிறார். இப்ப நீங்க 42 பேருக்கு சீட்டு கொடுத்திருக்கீங்களே, அதுல வந்து சத்ருகன் சின்ஹா, யூசுப் பட்டான், அதே போல கீர்த்தி ஆசாத் இவங்களுக்கு எல்லாம் டிக்கெட் கொடுத்திருக்கீங்களே, இவங்கள வெளியாட்கள் இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். சத்ருகன் சின்ஹா பிகாரி, கீர்த்தி ஆசாத் பீகாருடைய முன்னாள் முதல்வருடைய மகன், யூசுப் பதான் குஜராத்தி. இந்த 3 பேருமே வங்காளிகள் கிடையாது. வெஸ்ட் பெங்காலை தங்களுடைய பிறப்பிடமாக கூட கொள்ளாதவர்கள், அங்க பிறக்காதவர்கள், வேறு மாநிலத்தில் பிறந்தவர்கள், வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள். இந்த 3 பேருடைய தாய்மொழியுமே வங்க மொழி கிடையாது. அப்படிங்கிறப்ப இவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியை அமித் மாளவியா எழுப்பி இருக்கிறார். இதுக்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் சைட்ல இருந்து பதில் கிடையாது. இப்போ என்ன இது டோட்டலா இப்ப இது எங்க போய் நிற்கும் அப்படின்னா, நாளுக்கு நாள் இந்திய கூட்டணியை பற்றிய அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் குறைந்து கொண்டே வருகிறது. ஏற்கனவே அது தோற்கக்கூடிய கூட்டணி என்பது தொடர்ந்து வருகிற கருத்து கணிப்புகள் மூலமாக முடிவு செய்யப்பட்டு வருகிறது. எந்த ஒரு கருத்து கணிப்புலையும் இந்தி கூட்டணி கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேல இல்லை. நான் சொல்றது கூட்டணிக்கே. இல்ல தனியா காங்கிரஸ் எவ்வளவு வாங்குது அப்படின்னு பார்த்தால் 30, 37, 28ன்னு வருது. ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில காங்கிரஸ் இழைத்து போய் இருக்கிறது. ரொம்ப ஒரு சோனி பையன் மாதிரியா காங்கிரஸ் மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனால காங்கிரஸ் இந்த தடவை ரொம்ப அதிகபட்சம் ஒரு 28 அதுல ஆரம்பிச்சு 48க்குள்ளதான் இருக்கும். அப்படின்னா 2014 காங்கிரஸ் ஸ்கோர் பண்ண அந்த இடத்துக்கு தான் வரும் அப்படின்னு தெரிகிறது. டிஎம்கே இதுல திரும்ப அந்த பழைய எண்ணிக்கையில காங்கிரஸுக்கு சீட்டை ஒதுக்கி இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல காங்கிரஸ் நம்பிக்கை கொள்றதுக்கு கொஞ்சம் இடம் பிறந்துரு. அதனால கொஞ்சம் ஸ்கோர் 2 சீட்டு 3 சீட்டு அதோடைய டோட்டல் எண்ணிக்கையில கொஞ்சம் கூடும். மற்றபடி ஓவரால் அதோடைய ஸ்கோர் வந்து இங்க இந்தியாவில வந்து அதிகாரபூர்வ எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை பெறுவதற்கு தேவையான 55 மக்களவை தொகுதிகளுக்கும் குறைவாகத்தான் காங்கிரசுக்கு கிடைக்கும் என்று எல்லோராலும் கருதப்படுகிறது. அது கருத்து கணிப்பு நிபுணர்கள், அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே அது தெரிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிற அந்த பிம்பத்தை தகர்க்கும் விதமாக மம்தா பானர்ஜியுடைய அறிவிப்பை நாம் பார்க்க வேண்டியது. இதை தாண்டி இதனுடைய இம்பாக்ட் இன்னொன்னு வேற நடந்தது. என்னன்னா, ஜார்க்கண்ட்ல இந்தி கூட்டணியிலிருந்து இந்த மாநிலத்தை பொறுத்தவரை இந்தி கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வருகிறோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்திருக்கிறது. ஜார்க்கண்ட்ல மொத்தம் 14 தொகுதிகள். இந்த 14 தொகுதிக்கும் பிஜேபி கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இந்தி கூட்டணி சார்பில் காங்கிரஸ், அதே போல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கணும். ஒரு பக்கம் பிஜேபியில இருந்து கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆனா இங்க தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்கல. இது எந்த காலத்துல பேச்சுவார்த்தையை தொடங்கி என்னைக்கு முடிக்க போறீங்க? இது ரொம்ப மோசமான சுச்சுவேஷனா இருக்கு. நாங்க அது வரைக்கும் காத்து கொண்டு இருக்க முடியாது. அதனால ஜார்க்கண்டை பொறுத்தவரை இந்திய கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த மாநில பிரிவு தனித்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இதற்கான அறிவிப்பை ஜார்க்கண்டுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மகேந்திர பதக் அறிவித்திருக்கிறார். நாங்க வெளியில வரோம் அப்படின்னு, வெளியில வரோம்னு சொல்லிட்டு அந்த அந்த 14 தொகுதியில 8 தொகுதிகளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும் அப்படின்னு சொல்லி தன்னிச்சையாக அவர் அறிவித்திருக்கிறார். ஆக மாநிலம் மாநிலமாக இந்தி கூட்டணி அப்படியே தெரித்து நொறுங்கி போய் கொண்டிருக்கு. இதுல இந்த கல்கட்டா கூட்டத்துல பேசின மம்தா பானர்ஜி ஒன்னு சுட்டி காட்டினார். அது என்னன்னா, நாங்க தேசிய அளவுல பிஜேபியை எதிர்க்கிறதுக்காக இந்தி கூட்டணியில இருப்போம், ஆனா மாநில அளவுல நாங்க தனிச்சு போட்டியிட்டு மாநில அளவுல நாங்க காங்கிரஸையும் எதிர்ப்போம், கம்யூனிஸ்டையும் எதிர்ப்போம், அதோட பிஜேபி எதிர்ப்போம் அப்படின்னு. இது என்ன விதமான பாலிசி? ஏன்னா இந்தி கூட்டணியில இருக்கிற எல்லாருமே மாநில கட்சிகள். இப்ப மாநில அளவுல அவங்களுக்குள்ள எப்படி ஒற்றுமையா செயல்படுறதுங்கிற செயல் திட்டம் தான் தேசிய அளவிலான செயல் திட்டமாக இருக்க முடியும். இப்ப மம்தாவுக்கே தேசிய அளவுல என்ன பெரிய ரோல் இருக்க முடியும்? அவருடைய ரோல்ங்கிறது வெஸ்ட் பெங்கால்ல. வெஸ்ட் பெங்கால்ல அவருடைய ரோலை வச்சு தேசிய அளவுல ஒரு மதிப்பீடு செய்யலாமே ஒழிய தேசிய அளவுல மம்தா பானர்ஜிக்கு என்ன ரோல் இருக்கு? இப்ப டிஎம்கேக்கு அதே தான். டிஎம்கேக்கு தமிழ்நாட்டை விட்டு வெளியில வந்தா ஈவன் பாண்டிச்சேரியில கூட ஸ்பேஸ் கிடையாது. சோ டிஎம்கேங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளதான் எது வேணாலும் செய்யலாம், அதுக்குள்ளதான் ரோலே பிளே பண்ண முடியும். மற்றபடி தேசிய அளவுல அவங்களுக்கு என்ன ரோல் இருக்கும்? ஒண்ணும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள செய்யறதை வச்சு தேசிய அளவுல ஒரு மதிப்பீட்டுக்கு வரலாம், அவ்வளவுதான். அப்படிங்கிறப்ப இந்திய கூட்டணியில இருக்கிற எல்லாருமே மாநில கட்சிகள் தான், இந்த கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் தவிர. அப்படிங்கிறப்போ மாநில அளவுல நாங்க ஒருத்தர ஒருத்தர எதிர்த்து இல்ல கம்ப்ளீட்டா நாங்க போட்டியிடுவோம். ஆனா தேசிய அளவுல ஒற்றுமையா இருப்போம்னா அந்த ஒற்றுமையா இருந்து என்ன புண்ணியம்? அந்த ஒற்றுமை பிரதிபலிக்க வேண்டிய இடமே அந்தந்த மாநிலங்கள் தானே. ஆனா மாநிலத்துல நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குடிமைப்பிடி சண்டை ஓட்டுவோம், தேசிய அளவுல ஒற்றுமையா இருப்போம்னா இது ஒரு பெரிய காமெடி இல்லையா? ஆக்சுவலா இப்ப நான் அந்த காமெடின்னு சொல்றேனே, இந்த காமெடியில காமெடிக்கு மேல காமெடி சேர்த்து இருக்கிறார் கேஜ்ரிவால். இன்னைக்கு கேஜ்ரிவால் வந்து ஒரு சீரியஸான அரசியல்வாதி அப்படிங்கறதுல கொஞ்சம் கொஞ்சமாக நழுவிக்கொண்டே இருக்கிறார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கமெடியனாக மாறிக்கொண்டிருக்கிறார். அவர் இன்னொரு செந்தில் மாதிரி இல்லாட்டி கவுண்டமணி மாதிரி ஆகிக்கொண்டிருக்கிறார். அவர் வந்து இங்க இருக்க டிஎம்கே கவர்மெண்ட்டை பார்த்து காப்பி அடிச்சு இந்த பட்ஜெட்ல ஒரு முக்கியமான திட்டம் ஒன்றை அறிவித்தார். என்னன்னா, டெல்லியில இருக்கிற 18 வயதுக்கு மேலான பெண்கள் அத்தனை பேருக்கும் மாதம் தோறும் ரூபாய் 1000 வழங்குவதற்கான மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். இப்போ அது சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பு கூட்டம் ஒன்று டெல்லியில நடந்தது. அதுல கேஜ்ரிவால் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி மகளிருக்கு இலவசமா அதாவது 1000 ரூபாய் நாங்க கிரெடிட் பண்ற முடிவு பண்ணோம், ஆனா இது ரொம்ப பெரிய தப்பு, இந்த விதமான இலவசங்கள்லாம் தரக்கூடாதுன்னு சொல்லி மோடி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உங்களுக்காக நாங்க இந்த மாதிரி பாடுபடுறோம், ஆனால் மோடி அதை தடுக்கிறார். ஆனா அதே நேரத்துல ஆம்பளைகள் நிறைய பேர் மோடி வாழ்க மோடி வாழ்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்க ஹஸ்பண்ட் வந்து மோடிக்கு ஆதரவா பேசுறாருன்னா அன்னைக்கு நைட்டு சாப்பாடு போடாதீங்க அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கு. ஆண்களை வந்து பெண்கள் தான் திருத்தணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸையும் அவர் சேர்த்து வழங்கியிருக்கு.
अपने घर के सारे मर्दों से भी वोट डलवानी है।
कई मर्द मोदी मोदी कर रहे हैं, उनका दिमाग आप ही ठीक कर सकते हो, कर सकते हो कि नहीं कर सकते? अगर आपका पति कहे मोदी तो बोलना शाम का खाना नहीं मिलेगा। बोलो, जितनी माताएं हैं सारी माताएं अपने अपने बेटों को अपने सर की कसम खिलाएंगी कि इस बार केजरीवाल को वोट देनी है। करोगे कि नहीं करोगे? जितनी बेटियां हैं अपने अपने पिताजी को, अपने अपने भाइयों को सर की कसम खिलानी पड़ेगी।
இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, எப்போதுமே தேர்தலுக்கு தேர்தல் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒவ்வொரு உத்தியை கையாள்வார். கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது ஹிந்துக்களையும் கவரணும், முஸ்லிம்களையும் கவரணும், இவங்க ரெண்டு பேருடைய ஓட்டையும் ஒன்றாக சேர்த்து பெறுகிற போது மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சார். அப்போ அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய முஸ்லீம் எம்எல்ஏக்கள் அமானுல்லா கான் இவர்களெல்லாம் முஸ்லீம் பகுதியில போய் பிரச்சாரம் பண்ண விட்டார். ஃபுல்லா 100% முஸ்லீம் ஓட்ஸ் அப்படியே வளர மாதிரி அவர் பார்த்து கொண்டார். ஹிந்துக்கள் சைட்ல இருந்து வாக்குகளை பெறுவதற்காக இவர் ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் ஹனுமன் சாலிசா பாடிக்கொண்டிருந்தார், பஜனை பண்ணிட்டு. இது வந்து கடந்த தேர்தலுக்கான உத்தி, அதாவது சட்டப்பேரவை தேர்தலுக்கான உத்தி. இப்போ மக்களவை தேர்தல்ல அவர் என்ன ஒரு ஐடியா பண்றாரு அப்படின்னா, மொத்த அந்த டெல்லி எலக்டரேட்டை ஆண்கள் பெண்கள்னு பிரிச்சு விடுறதுக்கு பாரு. பொதுவா மோடிக்கு பெண்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகம் நார்த் இந்தியா. ஏன்னா இலவசமா சமையல் எரிவாயு தந்திருக்கிற, இலவச கழிப்பறை, அதே போல மருத்துவ காப்பீடு, இப்படி பல்வேறு திட்டங்கள், அது மகளிருக்கான திட்டங்கள் நிறைய உண்டு. அதனால மோடி வந்து தாய் குலத்தினுடைய குட் புக்ஸ்ல இருக்கிறார். இப்போ இந்த தாய் குலத்தினுடைய அந்த ஓட் பேங்க் இருக்குல்ல, பிஜேபிக்கான ஓட் பேங்க், அதை வந்து உடைச்சிட்டு அதுல இருந்து ஒரு சிறு பகுதியவாது தன் பக்கம் திருப்பி விட்டுட்டா ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியினுடைய ஓட்டு வங்கி, அப்புறம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஓட்டு வங்கி, பிளஸ் இந்த உடைக்கிற ஓட்டு வங்கி, இந்த மூணும் சேர்ந்தால் அட்லீஸ்ட் 1 or 2 கான்ஸ்டிடியூன்சிஸ்லயாவது நாம டெல்லியில ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது கேஜ்ரிவாலுடைய கணக்கு. இப்ப அதுக்காக அந்த மொத்த எலக்டரேட்டை ஆண்கள் பெண்கள்னு உடைக்கிறதுக்கான முயற்சியில் கேஜ்ரிவால் இறங்கி இருக்கிறார். அதுதான் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு உரிமை தொகை கொடுக்கிறது. அந்த உரிமை தொகையை கொடுக்க விடாமல் தடுப்பது போலவும், இல்லாட்டி அதை மோடி விமர்சிப்பது போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்கும். அப்படி தோற்றத்தை உருவாக்குவதன் மூலம் மோடி மீது டெல்லியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். இதுதான் அவருடைய உத்தியின் மையப்புள்ளி. இதை வச்சு ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்கிறார். நான் நினைக்கிறேன் இதுக்கு மேல அவர் வகுப்பதற்கு வேற எந்த உத்தியும் கிடையாது. இதுதான் அவருடைய லாஸ்ட் ரிசார்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி அவர் புதுசா வேற எந்த ஸ்ட்ராட்டஜி எவால்வ் பண்ணவே முடியாது. இவ்வளவுதான். இதுல ஏதேனும் பலன் இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டியதுதான். ஆனால் எப்போதுமே எப்படின்னா, ஒரு தேசிய அளவிலான தேர்தல் அப்படின்னு வந்தாச்சு, டெல்லியில இருக்கக்கூடிய டெல்லி சைக்காலஜின்னு ஒண்ணு இருக்கு. டெல்லி எலக்டரேட்டுக்குன்னு ஒரு சைக்காலஜி, அந்த சைக்காலஜி இன் ஃபேவர் ஆஃப் மோடியாகத்தான் இருக்கும். டெல்லி சட்டப்பேரவை அப்படின்னு வந்தாச்சுன்னா அது கெஜ்ரிவாலுக்கு பயன்படும், லோக்சபா எலெக்ஷன் அது மோடிக்கு தான். அப்படிங்கிறப்போ கேஜ்ரிவால் பண்ணுகிற இந்த உத்தியெல்லாம் அவர் சட்டப்பேரவை தேர்தலில் பண்ணார்னா பிரமாதமான வெற்றியை அடைய முடியும். அது அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. ஏன் ஒர்க் அவுட் ஆகாதுன்னா, ஒரு லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தளவுல டெல்லி எலக்டரேட் மாஸ் சைக்காலஜி அப்படிங்கிறது இன் ஃபேவர் ஆஃப் மோடி. அதை வந்து இந்த விதமான காரணங்களால அவ்வளவு சீக்கிரமா அசைச்சிட முடியும். அதை வந்து பிரேக் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அவருக்கு வேற வழி இல்லை. கேஜ்ரிவாலுக்கு எதை சொல்லி எப்படி பண்றது அப்படின்னு தெரியல. அவரும் இத்தனை காலமா அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறார். கடைசியில இத்தனை வருஷ ஆட்சியில இப்ப ஜஸ்ட் ஒரு மாதத்துக்குள்ள கொண்டு வந்த ஒரே ஒரு ஸ்கீமை வச்சுதான் அவர் வந்து இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கான அரசியலே பண்ண போகிறாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் எவ்வளவு வீக்கா இருக்காருன்னு நீங்க பாக்கனால இதனால எதுவுமே ஆயிடாது. டெல்லியில இருக்கக்கூடிய 7க்கு 7 தொகுதி பிஜேபி திட்டவட்டமாக வெற்றி பெறும், அதுல சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.